அமாவாசை காய்கறிகள் ஆன்மீக கதைகள். இந்து சாஸ்திரப்படி திதி நாட்கள் முக்கிய நாட்களாக பார்க்கப்படுகின்றன. குறிப்பிட்ட மாதங்களில் குறிப்பிட்ட கிழமைகளில் வரும் திதி நாட்கள் ஆன்மீக ரீதியான முக்கிய நாட்களாக பார்க்கப்படுகின்றன. இதில் பௌர்ணமி, அமாவாசை மிகவும் முக்கியமான நாட்களாகும். அமாவாசை நாளில் பொதுவாக இறந்த நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதை வழக்கமாக கடைபிடித்து வருகிறோம். அதிலும் சில மாதங்களில் வரும் அமாவாசை சிறப்பானதாக அமையும். அந்த நாட்களில் ஒரு சில புண்ணிய இடங்களுக்கு சென்று நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் நம் முன்னோர்களின் முழு ஆசியும் பெற முடியும் என்பது நம்பிக்கை. மேலும் அவர்களின் நினைவு நாட்களை காட்டிலும் இந்த திதி நாளில் அவர்களை நினைத்து அவர்களுக்கு கொடுக்கப்படும் தர்ப்பணமானது அவர்களை மகிழ்விக்கும். நம் குடும்பத்தில் ஏற்படும் பல கஷ்டங்களை தீர்க்கும். அவர்களை மறந்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காமல் இருப்பதால் வீட்டில் பல தடைகள், கவலைகள் வந்து கொண்டே இருக்கும். எனவே அமாவாசை நாளில் அவர்களுக்கு விரதம் இருப்பது, அவர்களை நினைப்பது நன்மை பயக்கும். அமாவாசை நாளில் வீட்டில் கோலம் போடக்கூடாது. ஒரு வீட்டில் லட்சுமி கடாட்சம் வர வேண்டும் என்றால் அந்த வீட்டில் கோலம் போடுவது அவசியமான ஒன்று. மகாலட்சுமியின் வருகைக்காக கோலம் போடுகிறோம். ஆன்மீக ரீதியாக கோலம் ஒரு முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த அமாவாசை நாளில் கோலம் போடுதல் கூடாது. கோலம் மங்களகரமான மகிழ்ச்சியான விஷயங்களில் ஒன்றாகும். எனவே அமாவாசை தினத்தன்று வாசலில் கோலம் போடப்பட்டிருந்தால் நம் வீட்டிற்கு வரும் முன்னோர்கள் அதனை பார்த்துவிட்டு மகிழ்ச்சியான நிகழ்வு நடைபெறுவதாக எண்ணி வருத்தத்துடன் சென்று விடுவார்கள் என்பது நம்பிக்கை. அமாவாசை நாளில் நம் முன்னோர்களை வருத்தமடைய செய்தல் கூடாது. எனவே மறந்தும் இந்த நாளில் கோலம் போட வேண்டாம். ஒரு வீட்டில் பெற்றோர்கள் இல்லாத கணவர் விரதம் இருக்கலாம். ஆனால் மனைவி இருக்கக்கூடாது. கணவர் இருக்கும்போது மனைவி காலை முதல் எதுவும் சாப்பிடாமல் விரதம் இருந்து மதியம் விரதம் முடிக்க வேண்டும். இறந்தவர்களுக்காக விரதம் இருக்கும்போது சுமங்கலியாக இருக்கும் மனைவி விரதம் இருக்கக்கூடாது என கூறப்படுகிறது. அன்றைய தினத்தில் காக்கைக்கு உணவு வைத்துவிட்டு சாப்பிட வேண்டும். காலை சூரியன் உதயத்தின் போது பசுமாடுகளுக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம். மேலும் அன்றைய தினம் யாரேனும் உணவு கேட்டால் இல்லை என்று கூறாமல் அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அன்றைய தினம் தானம் செய்தால் நம் பாவங்கள் நீங்கும், முன்னோர்களின் ஆசி கிடைக்கும் என்பது ஐதீகம். அன்றைய தினம் யாரையும் மனம் நொந்து திட்டுதல் கூடாது. கோபமாக எதையும் செய்யக்கூடாது. மனதார முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டும். அமாவாசை அன்று சமைக்கும் காய்கறிகளில் வாழைக்காய் கட்டாயம் இடம்பெறும். அதனுடன் பாகற்காய், பிரண்டை மற்றும் பலாக்காய்களும் தனி முக்கியத்துவம் உண்டு. இதற்கு ஒரு புராண கதையும் கூறப்படுகிறது. அது குறித்து இந்த பதிவில் நாம் காண்போம். அமாவாசை விரத சமையல் மற்றும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போது அந்தணருக்கு கொடுக்கும் பொருட்களில் வாழைக்காய் கண்டிப்பாய் இருக்க வேண்டும் என்பது ஐதீகம். வாழையடி வாழையாக நமது குலம் வளர வேண்டும் என்பதற்காக வாழைக்காய் இதில் பயன்படுத்தப்படுகிறது. அதே போல அமாவாசை நாளில் பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் போன்றவற்றையும் கண்டிப்பாக சேர்த்து சமைக்க வேண்டும்.
ராஜ வம்சத்தை சேர்ந்த விஸ்வாமித்திரர் புகழ்பெற்ற ராஜ ரிஷி ஆவார். இவரது கடுமையான தவ பயனால் இவர் பிரம்ம ரிஷியாக உயர்ந்தார். மேலும் இவர் வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி எனும் பட்டத்தை பெற்றார். ஆனால் இப்படி பட்டத்தை இவர் பெறுவதற்கு முன்பு இவருக்கும் வசிஷ்டருக்கும் மோதல் இருந்தது. ஒரு சமயம் வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை சந்தித்து தனது வீட்டில் சிரார்த்தம் செய்ய உள்ளதால் தங்கள் தங்கள் வீட்டிற்கு உணவருந்த வேண்டும் என அழைப்பு விடுத்தார். வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் இருவருமே பயங்கரமான கோபக்கார முனிவர்கள். வசிஷ்டரின் இந்த அழைப்பை ஏற்ற விஸ்வாமித்திரர் சரி என்று சொல்லி தனக்கு ஆயிரத்தெட்டு காய்கறிகளை கொண்டு உணவு சமைக்க வேண்டும் என கூறினார். இதை கேட்டு வசிஷ்டர் திகைத்து போனார். ஆயிரத்தெட்டு காய்கறிகளா? அத்தனை வகை காய்கறிகளையும் எங்கே எப்படி தேடி பிடிப்பது, எப்படி சமைப்பது, எப்போது சமைத்து முடிப்பது என குழப்பமடைந்தார். ஆனால் அருகில் இருந்த வசிஷ்டரின் மனைவியும் தீவிர பதிவிரதையான அருந்ததி விஸ்வாமித்திரனின் வார்த்தைகளை ஏற்று, நீங்கள் கூறியபடி ஆயிரத்தெட்டு காய்கறிகளை சமைத்து பரிமாறுகிறேன் சுவாமி, தாங்கள் கண்டிப்பாக என் வீட்டிற்கு வர வேண்டும் என பணிவுடன் பதிலளித்தாள். சிராத்தம் கொடுக்கும் நாளும் வந்தது. ரிஷிகளில் பிரம்மரிஷி பட்டம் வாங்கிய விஸ்வாமித்திரரும் உணவு சாப்பிட வந்தார். வாழை இலை போட்டு உணவுகளை பரிமாறத் தொடங்கினாள் அருந்ததி. முதலில் எட்டு வாழைக்காய் வைத்தாள். பிறகு பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் என பரிமாறி முடித்துவிட்டு ஆயிரத்தெட்டு காய்கறிகளை பரிமாறியாகிவிட்டது சுவாமி என பணிவுடன் விஸ்வாமித்திரரிடம் கூறினாள். இதை கேட்டு ஆத்திரமடைந்த விஸ்வாமித்திரர், என்ன இது, நான் ஆயிரத்தெட்டு காய்கறிகளை சமைத்து பரிமாறச் சொல்லி கேட்டால் நீ நான்கு காய்கறிகளை மட்டும் பரிமாறிவிட்டு ஆயிரத்தெட்டு காய்கறிகள் பரிமாறியாகிவிட்டது எனச் சொல்லி என்னை அவமானப்படுத்துகிறாய் என கோபமடைந்தார். அதற்கு அமைதியான பதிலளித்த அருந்ததி, சுவாமி, தாங்கள் அறியாதது இல்லை, அனைத்தும் அறிந்த நீங்களே இப்படி கோபப்படலாமா? காரவல்லி சதம் புரோக்தம் வஜ்ரவல்லி சதம் திரயம் சத் சதம் புரோக்தம் சராத்த காலே விதியதே என சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. அதாவது பாகற்காய் நூறு காய்களும் பிரண்டை முந்நூறு காய்களும் பலாக்காய் அறுநூறு காய்களுக்கும் சமமாகும். இவை ஆயிரம் காய்கள் ஆகிவிட்டன. இதோ எட்டு வாழைக்காய் வைத்துள்ளேன், மொத்தம் ஆயிரத்தெட்டு காய்கறிகள் ஆகிவிட்டது என கூறினாள். இதை கேட்டு சாந்தமடைந்த விஸ்வாமித்திரர் அருந்ததியின் புத்தி கூர்மையான சாஸ்திர முறைப்படி நடக்கும் குணத்தையும் கண்டு வியந்து அருந்ததியும் வசிஷ்டரையும் ஆசீர்வதித்து விட்டு சென்றார். சாஸ்திரங்களிலேயே சொல்லப்பட்டுள்ளதன் காரணமாக உயர்வான இந்த நான்கு காய்கள் மட்டும் அமாவாசை சமையலில் இந்த காய்கள் முக்கிய இடம் பிடிக்கின்றன. மேலும் அமாவாசை நாளில் துவரம் பருப்புக்கு பதிலாக பாசிப்பருப்பு வைத்து சமைக்க வேண்டும். கீரை, முள்ளங்கி, உருளை, பீன்ஸ், கத்திரிக்காய், முட்டைக்கோஸ், முருங்கைக்காய், கோவக்காய் போன்ற காய்கறிகளை சமைக்கக்கூடாது.